தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, சபரிமலை தங்கம் மாயமான வழக்கில் நடிகர் ஜெயராமிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் ஜெயராமிடம் சபரிமலையில் தங்கம் திருட்டு வழக்கில் நடிகர் ஜெயராமிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், இந்த வழக்கு விசாரணை தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பாக மாலதி, அதாவது கடந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில்ல 4 கிலோ தங்கம் தகடுகள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டது. துவாரபாலகர் சிலையிலிருந்து தங்க நகை வந்து தங்க தகடு கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த கொள்ளை தொடர்பாக Kerala அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து அதன் மூலம் வந்து உன்னிகிருஷ்ணன் உள்ளிட்ட அந்த சபரிமலை ஐயப்பன் தேவஸ்தானத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த உன்னிகிருஷ்ணன் என்பவர் நடிகர் ஜெயராமை வந்து பார்த்ததாக வந்த தகவலின் அடிப்படையில நேற்று வளசரவாக்கத்தில் உள்ள நடிகர் ஜெயராமின் வீட்டிற்கு சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் பல மணி நேரம் விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். இந்த விசாரணையில தனக்கும் இந்த தங்க தகடு கொள்ளை போனதற்கும் சம்பந்தம் இல்லை என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு என்பது கடந்த பல மாதங்களாக சென்னை, அதே போல Kerala, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல சோதனை செய்தது. இதன் மூலம் 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில Kerala அரசையே பரபரப்பை ஏற்படுத்திய இந்த தங்கம் கொள்ளை தொடர்பாக விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தான் நடிகர் ஜெயராமை வந்து நேற்று வளசரவாக்கம் இல்லத்தில் வைத்து சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். தங்கம் கொள்ளை போன சம்பவத்தில் தொடர்புடைய கைது செய்யப்பட்டவர்கள் நடிகர் ஜெயராம் வீட்டிற்கு தொடர்ச்சியாக வந்ததாகவும் அந்த தகவலின் அடிப்படையில இந்த விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இந்த விசாரணையின் முடிவில் தான் இந்த 4 கிலோ தங்கம் கொள்ளை அடித்த விவகாரத்தில் நடிகர் ஜெயராமிற்கு தொடர்பு இருக்கிறதா என்பது வெளியே வரும். இது தொடர்ச்சியாக ஏற்கனவே வந்து பல பேர் கைது செய்யப்பட்ட நிலையில விசாரணையானது துரிதப்படுத்தி அதாவது இந்த சபரிமலை ஐயப்பன் தேவஸ்தானத்தை சேர்ந்த நபர்கள் குறித்து அவர்கள் எங்கெங்கெல்லாம் தொடர்பு வைத்திருக்கிறார்கள், எந்தெந்த VIP எல்லாம் தொடர்பு வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்து சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தி வந்த நிலையில் தான் நடிகர் ஜெயராம் வீட்டிற்கு சென்று விசாரணை நடத்தி இருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. அதே போல ஜெயராம் திருவனந்தபுரத்தில் உள்ள ஜெயராம் வீட்டிற்கும் நேற்று சிறப்பு குழு விசாரணை குழு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
வழக்கு விசாரணை தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ராம்குமார்.